ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டென்த்தில் சிக்ஸ்த் லெசன் பார்க்கலாம். ஏழு ஆறு நிலாமுற்றம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பன்முக கலைஞர். இதுக்கு முன்னாடி போன வருஷம் புக்கிலலாம் வந்து வேற பாடம் இருந்துச்சு, நிகழ்கலைன்னு போட்டு அந்த மயிலாட்டம் ஒயிலாட்டம் அதை பற்றிலாம் இருக்கும். இப்போ இப்போ வந்து பன்முக கலைஞர் இந்த லெசனை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணி வாங்க இல்லை ஹிண்ட் எல்லாத்தையும் பார்த்துடலாம், எல்லா முக்கியமான நோட்ஸையும் பார்த்துடலாம். அன்பழகனார் கலைஞர் வந்து அன்பழகனார் கலைஞரை பற்றி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். கலைஞர் வந்து பகுத்தறிவு கொள்கை பரக்கும் சிந்தனையாளர் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரும் கவருமன் மாற்றல் கொண்ட எழுத்தாளர், கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர், தொட்டது துலங்க துறைத்தோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர், செந்தமிழுக்கு ஒரு தீமை அப்படின்னா தம் உயிரையும் தந்திட துணிந்த தியாக திருவுருவம் அப்படின்னு அன்பழகனார் சொல்றாரு. யாரு? அன்பழகனார் தான் கவிஞரை பத்தி அவர் பகுத்தறிவு, நல்லா பன்முக ஆற்றல் கொண்டவர், எழுத்தாளர், கலைத்துறையில படைப்பாளர் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்கார். துறைத்தோறும் தன்னோட முத்திரை பதித்தவர், அதுக்கப்புறம் தியாக திருவுருவம் இந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னது யாரு? அன்பழகனார். யாரு? அன்பழகனார். இப்போ கலைஞரை பத்தி பார்த்துடலாம். கலைஞர் புதையல் அப்படிங்கிற ஒரு புதினத்தை வந்து எழுதுறாரு. இதுல குழந்தை உள்ளத்தன, அதாவது இந்த முன்னாடி இருக்கிற இதை படிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது சின்ன பிள்ளைங்க பேசுற மாதிரியே அந்த புதினத்துல வந்து சொல்லி எழுதியிருப்பாரு. அதுதான் புதினம் எழுதியிருக்காரு. என்ன புதினம்? புதையல் அப்படிங்கிற புதினத்தை கலைஞர் வந்து எழுதியிருக்காரு. கலைஞர் வந்து திருவாரூர் மாவட்டத்துல உள்ள சிற்றூரான திருக்குவளையில வந்து பிறந்திருப்பாரு. இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் திங்கள் மூன்றாம் நாள்ல வந்து பிறந்திருப்பாரு. இவங்களோட அப்பா பேரு முத்துவேலர், அஞ்சுகம் அம்மையார், அதாவது மு கருணாநிதி அப்படின்னு கேள்வி. அப்ப மூணா அந்த முத்துவேலர் அஞ்சுகம் அம்மையாருக்கு மூணாவது பையனா வந்து பிறந்தவர் தான் கலைஞர் கருணாநிதி. ஆஹ் திருவாரூர்ல தானே பிறந்தோம் அப்படின்னு சொன்னா அதுல உள்ள சிற்றூர் தான் இந்த திருக்குவளை. இந்த திருக்குவளையில தான் தன்னோட தொடக்க கல்வியை பயின்றிருக்காரு. அதாவது பிரைமரி ஸ்கூலே முடிச்சிருக்காரு அங்கதான். அப்புறம் ஹையர் செகண்டரி ஸ்கூலை திருவாரூர்ல உள்ள உயர்நிலை பள்ளியில வந்து படிச்சிருக்காரு. அங்க வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா ஒரு துணைப்படமா ஒரு புத்தகத்தை வந்து படிச்சிருக்காரு. அதுல என்ன கூடியிருக்குன்னா பனகல் அரசரோட சாதனை கூறுற நூல் தான் இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்போ வந்து சென்னை மாகாணம் தான் சொல்லுவாங்க தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சென்னை மாகாணத்தோட நீதி கட்சியோட சார்பில் முதல் அமைச்சராக இருந்தவர் தான் இந்த பனகல் அரசர். அவரோட சாதனைகளை கூறும் நூலில தான் இவர் வந்து எடுத்து ஒரு துணைப்படமா வந்து கலைஞர் வந்து ஸ்கூல்ல படிக்கும்போது படிச்சிருப்பாரு. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து மாணவர்கள் வந்து திரட்டி திருவாரூர் வீதியில ஊர்வலமா வந்து போயிருக்காங்க. ஸோ அப்பயே வந்து திரு ஹிந்தி திணிப்பு இருந்திருக்கு. அப்ப போனப்ப வந்து கலைஞருக்கு வயசு வந்து பதினான்கு. ஹிந்தி திணிப்பை எதிர்கொண்டு ஊர்வலமா போனப்ப பதினாலு. போராட்ட பண்புடனே வளர்ந்த கலைஞர் அந்த போராட்ட பண்பை அவருக்குள் இருந்து கலைத்தன்மையும் வளர்த்தது.
இவர் சின்ன வயசுல வந்து தந்தை பெரியாரோட பகுத்தறிவு கருத்துக்களால கலைஞர் வந்து ஈர்க்கப்பட்டிருக்காரு. அப்புறம் பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா இவங்களோட பேச்சாளர் பேச்சாற்றல் தான் கலைஞரை கவர்ந்திருக்கு. கலைஞர் யாரோட பேச்சாற்றல்களால கவர்ந்து இழுக்கப்பட்டார் அப்படின்னா அறிஞர் அண்ணா, அப்புறம் பட்டுக்கோட்டை அழகிரி. அண்ணா அழகா பேசுது, அண்ணா அழகா பேசுது, அண்ணானா அறிஞர் அண்ணா, அழகானா அழகிரி, பட்டுக்கோட்டை அழகிரி பேசுதுன்னா இவங்க பேச்சாற்றலால ஈர்க்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் நட்பு அப்படிங்கிற தலைப்புல கலைஞர் சொற்பொழிவும் மாற்றியிருக்காரு. அது எல்லாராலையும் பாராட்டப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு வந்து பேச்சு பயிற்சி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறுவர் சீர்திருத்த சங்கத்தையும் மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்க்கணும் அப்படின்னு தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் அப்படிங்கிறதையும் தொடங்கியிருக்காரு கலைஞர். பேசுன சிறுவர் சீர்திருத்தத்துல போட்டுருவேன், பேசுன சிறுவர் சீர்திருத்தத்துல போட்டுருவேன். பேசுனா பேச்சு பயிற்சி, பேச்சு பயிற்சி அளித்துதான் இந்த சிறுவர் சீர்திருத்த சங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப ஹிந்து பேசுன சிறுவர் சீர்திருத்தத்துல போட்டுருவேன். அடுத்து பாருங்க, ஒற்றுமையை வளர்க்க தான் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம். ஒற்றுமைனா தமிழ்நாட்டுல தமிழ், ஒற்றுமைனா அது தமிழ்நாட்டுல தமிழ் தான், ஒற்றுமைனா அது தமிழ்நாட்டுல தமிழ் தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலைமே விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய் அப்படின்னு தமக்கேயுரிய நடையில் பேசுவதுதான் கலைஞரோட முத்தான பேச்சுக்கு ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லைனை வந்து சொன்னது யாருன்னா கலைஞர் தான். தான் இளைய தலைமுறையே எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலேயே விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன் காண ஆழ உழுவாய் அப்படின்னு கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா பழனியப்பன் அப்படிங்கிறது முதல் நாடகம். கலைஞர் எழுதுன முதல் நாடகம் பழனியப்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வந்து எழுதியிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்திருக்காரு. நாற்பத்தி நாலுனா கிட்டத்தட்ட இருபது வயசுலேயே அவர் வந்து ஒரு நாடகத்தை எழுதி அதை அரங்கேற்றமும் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ இந்த மாதிரி நிறைய நாடகத்தை வந்து கலைஞர் எழுதியிருக்காரு. அவர் எழுதின தூக்கு மேடை அப்படிங்கிற நாடகத்துல நடிகர் எம் ஆர் ராதாவோட வேண்டுகோளுக்கு இணங்க மாணவர் தலைவரா வந்து கருணாநிதி நடிக்கவும் செஞ்சிருக்காரு. அந்த நாடகத்தோட பாராட்டு விழாவில தான் கலைஞருக்கு வந்து கலைஞர் அப்படிங்கிற சிறப்பு பெயரை வந்து க கொடுத்திருக்காங்க. கலைஞர் கருணாநிதின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த கலைஞர் பட்டத்தை அந்த பாராட்டு விழாவில தான் கொடுத்திருக்காங்க. ஸோ இவர் என்னென்ன நாடகத்துல எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்க பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு ஹிண்ட்டும் பார்த்துடலாம். பழனிய அசோகையும் வெள்ளிக்கிழமை மணி இருக்கிற காகிதத்துல தூக்கு போட்டாங்க. பழனிய அசோகையும் வெள்ளிக்கிழமை மணி இருக்கிற காகிதத்துல தூக்கு போட்டாங்க. பழனினா பழனியப்பன், அசோக் அப்படின்னா சாம்ராட் அசோகன், வெள்ளிக்கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னு தனியா வரும். வெள்ளிக்கிழமை மணி இருக்கிற அப்படின்னா மணி மகுடம், மணி இருக்கிற காகிதத்துலனா காகித பூ, தூக்குல போட்டாங்கன்னா தூக்கு மேடை. இந்த ஒரு இன்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலைஞர் எழுதின எல்லா நாடகத்தோட பேரும் நம்மளுக்கு வந்து மனப்பாடமா தெரிஞ்சிடும். பழனி அசோகையும் வெள்ளிக்கிழமை மணி இருக்கிற காகிதத்துல தூக்குல போட்டாங்க.
அப்ப பழனியப்பன் தான் ஃபர்ஸ்ட் எழுதின நாடகம் தூக்குமேடை அப்படிங்கிற நாடகத்துல மாணவர் மாணவர்களோட தலைவரா நடிச்ச கருணாநிதி யாரோட வேண்டுகோளுக்கு இணங்க, எம் ஆர் ராதாவோட வேண்டுகோளுக்கு இணங்க நடிச்சிருக்காரு. அதுலதான் கலைஞர் அப்படின்னு சிறப்பு பட்டமும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி அப்படிங்கிறவரும் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வச்சு முதல் முதலா நடிச்ச படம் தான் இந்த ராஜகுமாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த படம் வெளிவந்திருக்கு. இதோட முழு வசனத்தை எழுதுனது யாருன்னா கலைஞர் கருணாநிதி. நாற்பத்தி நாலுல கலைஞருக்கு இருபது வயசு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்தாரு. இப்போ நாற்பத்தி ஏழுனா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசுலேயே ஒரு படத்துக்கு வந்து இது வசனம் எழுதுற அளவுக்கு வந்து வந்திருக்காரு. டைலாக் ரைட்டரா வந்து கலைஞர் வந்து இந்த படத்துலதான் அறிமுகமாயிருக்காரு. அதே போல எம்ஜிஆர் இந்த பக படத்துல தான் முதன் முதல்ல நடிச்சிருக்கப்ப ரெண்டு பேரோட அறிமுகமும் ஒரே படம் தான், ராஜகுமாரி அப்படிங்கிற படத்துலதான். அதை தொடர்ந்து கலைஞரோட வசத்தன் வசனத்துல எம்ஜிஆர் என்னென்ன படம்லாம் நடிச்சிருக்காருன்னா மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம் மலைக்கள்ளன், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தொடர்ந்து வெளிவந்திருக்கு. கலைஞரோட வசனங்கள்லாம் சொல் புதிது சுவை புதிது, எப்படி சொல் புதிது சுவை புதிது அப்படின்னு கேட்போரும் வியக்கம் வண்ணம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவலர் பாலசுந்தரம் அப்படிங்கிறவரோட கதைக்கு பராசக்தி அப்படிங்கிற கதைக்கு வசனம் எழுதுனது யாருன்னு நம்ம கலைஞர் தான். அந்த முதல் படத்துல புகழோட உச்சத்தை தொட்டது சிவாஜி கணேசன். அதான் அவருக்கு முதல் படம். அதுல வந்து உச்சத்தை தொட வச்சது கலைஞர் கருணாநிதியோட வசனம்னே சொல்லலாம். சிவாஜி கணேசன் நடிப்புல உருவான அதுக்கடுத்து திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி இந்த திரைப்படங்களுக்கும் கலைஞர் தான் கதை எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து அறிஞர் அண்ணாவோட ரங்கூன் ராதா அப்படிங்கிற கதைக்கு கலைஞர் வந்து வசனம் பேசி வசனம் எழுதி கொடுத்து அதுல நடிச்சிருக்கிறது யாருன்னா சிவாஜி கணேசன். இதுல வந்து டைரக்டர் மியூசிக் டைரக்டரா இருந்த டி டி ஆர் பாப்பா அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்த படத்துல எந்த படத்துல ரங்கூன் ராதா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரங்கூன் ராதா அறிஞர் அண்ணாவோட கதை இது, வசனம் கலைஞரோடது, நடிச்சது சிவாஜி, பாப்பா அப்படிங்கிறவங்க தான் மியூசிக் டைரக்டர். மொத்தம் பதினோரு பாட்டு இருக்கு. அதுல நாலு பாட்டு கலைஞர் எழுதியிருப்பாரு. மறக்க முடியுமா அப்படிங்கிற திரைப்படத்துல அமைந்த பாட்டு தான் இது. காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம். கண்டிப்பா அந்த பாட்டும் ஒரு நைன்டி கிட்ஸ் கண்டிப்பா எல்லாரும் கேட்டிருப்பீங்க. மறக்க முடியுமா அப்படிங்கிற படத்துல வந்த பாட்டு தான் இது. ஏன்னா சில காமெடி இதுல கூட சில சமயம் இந்த பாட்டு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட கதை வசனங்களை வந்து பகுத்தறிவு பேசிய படங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பகுத்தறிவு பேசிய படங்கள், சமூக கருத்து, பெண், இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பகுத்தறிவு பேசிய படங்கள் அப்படின்னு பார்த்தலாம். பராசக்தி, ராஜகுமாரி, மலைக்கள்ளன். பகுத்தறிவு பார்த்தீங்கன்னா பா அப்படின்னு பால ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வரப்போற படமும் பால ஸ்டார்ட் ஆகும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பராசக்தி. அடுத்து பராசக்தியில பக்கத்துல ப ரா வந்திருக்கா, அப்ப ரெண்டாவது படம் ராணாவுல ஸ்டார்ட் ஆகும், அப்ப ராஜகுமாரி. இதுல படங்க இடையில வந்து மா வந்திருக்கா, அப்ப மூணாவது படம் மால ஸ்டார்ட் ஆகும், மலைக்கள்ளன். ஸோ ஹிண்டா வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க.
பகுத்தறிவுனால பா, இப்போ பால ஸ்டார்ட் ஆக வர படம் பராசக்தி, அதுக்கடுத்து ரா, ரால ஸ்டார்ட் ஆகுது ராஜகுமாரி, அதுக்கடுத்து மா, மால ஸ்டார்ட் ஆகுது மலைக்கள்ளன். ஸோ ஞாபகம் வச்சுக்க பதிலா இப்படி ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பகுத்தறிவு படங்கள் எது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த படங்கள்லாம். அப்புறம் சமூக கருத்துக்களை பேசிய படங்கள்னா மருதநாட்டு இளவரசி, பணம் நாம் திரும்பிப்பார். பணத்தை நாங்க திரும்பி பார்த்தோம் மருது சமூகத்துல, பணத்தை நாங்க திரும்பி பார்த்தோம் மருது சமூகத்துல. பணத்தைனா பணம், நாங்க அப்படின்னா நாம், திரும்பி பார்த்தோம் அப்படின்னா திரும்பி பார். மருது சமூகத்துலனா மருத நாட்டு இளவரசி, சமூகத்துலனா சமூக கருத்தை பேசின படம். அப்புறம் பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம்னா இங்க அப்புறம் மண மகள், அப்ப பெண்ணை குறிக்குதா, அப்ப பெண்கள். இப்ப ராஜா ராணி, அப்ப பெண்ணை குறிக்குது. இருவர் உள்ளம், ரெண்டு பேரோட மனசு மனசா பெண்களை குறிக்குது. அப்புறம் பாச பாசமா பெண்கள் இருப்பாங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஹிண்ட் வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அரசியல் பேசின படங்கள்னா புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமாரி, வண்டிக்காரன் மகன். அதுக்கப்புறம் இலக்கியம் பேசின படங்கள்னா அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை. இலக்கியம்னா அந்த சங்ககால இலக்கியம் அதெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரதான் அபிமன்யு அப்படின்னா அதுவும் ஹிஸ்டாரிக்கல் நேம் தான். அப்புறம் பூம்புகார் அது கண்டிப்பா ஹிஸ்டாரிக்கல் நேம் தான். உளியின் ஓசை, உளிங்கிறது அந்த காலத்துல வச்சுதான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப இலக்கியம்ங்கிறது அபிமன்யு, பூம்புகார், உளியின் ஓசை, இது மூணும் சாராததுதான் அரசியல் பேசின படங்கள். அரசியல் புதுசா இருக்குன்னா அரசியல்னா பேசின படம் புதுமை பித்தன், குறவஞ்சி, அரசிளங்குமாரி, அதாவது அரசி அப்படின்னு அரசியல் பேசின படம் அரசிளங்குமாரி, அப்புறம் வண்டிக்காரன் மகன். அதுக்கடுத்து மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது அப்படின்னு பூம்புகார் வசனமும், அதாவது பூம்புகார் படத்துல இந்த வசனம் வருது வசனமும், அப்புறம் ராஜாராணி படத்துல சாக்ரடீஸ் அப்படிங்கிற கதாபாத்திரம் பேசுறாதா வரும். நாற்றம் எடுக்கும் சமுதாயத்தில் நறுமண கமிழ் மிக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன். அப்ப பூம்புகார் ப படத்துலதான் என்னது மனசாட்சி உறங்கும் போது மனக்கு குரங்கெல்லாம் பூம்புகார்ல இருக்கும்னு வச்சுக்கோங்க, குரங்கு பூம்புகார்ல இருக்கும். இப்ப ராஜாராணியில தான் சாக்ரடீஸ் வருவாரு. சாக்ரடீஸ் என்ன சொல்றாரு? நாற்றம் எடுத்த சமூகத்தில் நறுமண கமல் மிக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், ஓடி வாருங்கள் அப்படிங்கிற வசனம். அதுக்கடுத்து பொறுத்தது போதும் பொங்கியிலும் மனோகரா, மனோகரான்னு வந்திருக்கு. அப்போ மனோகரா படம். இந்த டைலாக் எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். பொறுத்தது போகும் பொங்கியிலும் மனோகரா அப்படின்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அதான் நான் சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் இவரும் வசனம் எழுத ஸ்டார்ட் பண்றாரு கலைஞரும். அதே நேரத்துல எம்ஜிஆர் ஃபர்ஸ்ட் படமா நம்ம பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ராஜகுமாரி வந்துருந்துச்சு அப்படிங்க பாருங்க. நான் சொன்னேன்ல அப்ப இருபத்தி மூணு வயசு கலைஞருக்கு அப்பயே டைலாக் ரைட்டர் ஆயிட்டாருன்னு, அதை தான் இங்கேனே சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருபத்தி மூணு வயசுல திரைப்படங்களுக்கு க க வசனம் எழுத தொடங்கின கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொலைக்காட்சியில எழுதின ராமானுஜர் அப்படிங்கிற தொடர் வரையிலும் எழுதியிருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுறாரு. அப்புறம் மாணவ நேசன் அப்படிங்கிற ஒரு கையெழுத்து ஏட்டை வந்து யாரு கலைஞர் கருணாநிதி நடத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணாவோட திராவிட நாடுங்கிற இதழில் தான் அவர் வந்து கட்டுரை வந்து எழுதியிருக்காரு. அந்த கட்டுரை எழுதுறப்ப அவருக்கு வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு.
அதுக்கடுத்து முரசொலி வெளியீட்டு கழகம் அப்படிங்கிற பேர்ல நிறுவனம் ஒன்றை கலைஞர் வந்து தொடங்கி முரசொலி அப்படிங்கிற கையேட்டு கையெழுத்து இதழாக வந்து ஒன்றை வந்து வெளியிட்டாரு. அப்புறம் அந்த முரசொலிங்கிறது வார இதழாகி அப்புறம் நாளேடா இருக்கு. முரசொலி நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அது இப்படிதான் வந்திருக்கு. இப்ப சேரன் அப்படிங்கிற புனைப்பெயர்லயும் அவர் நிறைய கட்டுரை எழுதியிருக்காரு. கலைஞர் என்ன புனைப்பெயர்ல எழுதிட்டு வந்திருக்காரு? சேரன் அப்படிங்கிற புனைப்பெயர்ல எழுதிட்டு வந்திருக்காரு. மலேசிய மண்ணில் சுபாஷ் சந்திர போஸுக்காக இந்திய தேசிய இராணுவத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டு வீரர், அதாவது மலேயா கணபதி அப்படிங்கிறவங்க ஆங்கிலேயர்களால் தூக்கிடப்பட்டு இறந்ததை அறிஞ்ச கலைஞர் கயிற்றில் தொங்கிய கணபதி அப்படிங்கிற ஒரு சிறிய கட்டுரை நூலை வந்து எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி அப்படின்னு ஆறு பாகங்களை எழுதி வெளியிட்டார். இந்த நெஞ்சுக்கு நீதிங்கிறது உதயநிதி ஸ்டாலின் இப்போ ரீசெண்டாக லாஸ்ட்டாக ஒரு நடித்த படத்துக்கு முன்னாடி படம்னு நினைக்கிறேன் சம்திங், அதுக்கு இந்த டைட்டில் தான் வச்சுருந்தாங்க. இப்போ கலைஞரோட வரலாற்றை ஆறு பாகங்களா எழுதியிருக்காங்க நெஞ்சுக்கு நீதியில. அப்புறம் இவர் வந்து நிறையா இதுக்கு உரை எழுதியிருக்காரு பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இலக்கியம்னு அந்த இது சொல்ல பழந்தமிழ்ல சொல்லப்படுற இலக்கியங்கள் எல்லாத்துக்கும் அவர் வந்து உரை எழுதியிருக்காரு. கண்டிப்பா அதில் வந்து தொல்காப்பியம் வந்துடும், குறள் திருக்குறள் வந்துடும் தெரியும். இன்னொன்று வந்து சங்கத்தமிழ், அவ்வளவுதான். சங்கத்தமிழ் குறளோவியம் தொல்காப்பிய பூங்கா அப்படின்னு இலக்கியம் இந்த மாதிரி உரையெல்லாம் எழுதியிருக்காரு. இலக்கண நூலுக்கு இலக்கிய சுவை தோன்றுவதற்காக அமைந்த புதுமை நூல் தான் கலைஞரின் தொல்காப்பிய பூங்கா. அந்த தொல்காப்பியத்துக்கு உரை எழுதியிருக்காரு. அந்த உரைக்கு வந்து தொல்காப்பிய பூங்கா அப்படிங்கிற பேரு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய நூற்பாக்களை வந்து எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட நூறு தலைப்புல நூறு மலர்களா வந்து இந்த உரையை வந்து எழுதியிருக்காரு. நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொல்காப்பிய பார்க்க நூற்பாக்களை மட்டும்தான் எடுத்திருக்காரு கலைஞர். இந்த தொல்காப்பியத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊமை ஊமைகளை கலைஞர் வந்து தன்னோட உரையில வந்து கையாண்டிருக்காரு. அதுல ஒரு சிலது இங்க கொடுத்திருக்காங்க. நெல்லுக்குள் இருந்து அரிசி தலையிட்டு காட்டுவது போல் வெள்ளை விழிகள் இமைகளின் இருக்கலில் ஒளிகாட்டி வண்ணம் இருக்கின்றன அப்படின்னு எதுல இந்த தொல்காப்பிய பூங்கால வந்து ஓமையா வந்து கொடுத்திருக்காரு கலைஞர். வல்லினம் மெல்லினம் இடையினம் ஒன்றுபட்டு தமிழ் என்றே தகத்தகாய ஒளி பரப்பிடும் போது தமிழர்கள் பல கூறுகளாக பிளவுபட்டு பாழ்பட்டு கிடப்பது நியாயம்தானா அப்படின்னு தமிழர் தமக்குள்ளக்க பிளவுபட்டு இருக்கிறத வந்து இந்த இதுல வந்து ஓமையில வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவர் வந்து நல்ல கவிதையை எழுதுவார். அதான் கவியரங்கள் தனக்கு இளைப்பாறும் நிழல் சோலைகள் அப்படின்னு கலைஞர் வந்து சொல்லியிருக்காரு. கவியரங்கள் தான் அவர் இளைப்பாற இந்நிற சோலைகள்னு கலைஞரே சொல்லியிருக்காரு. அறிஞர்கள் கூடும் கவியரங்கத்தை மக்கள் கூடும் கவியரங்கமா ஆக்கினவர் தான் கலைஞர். கலைஞர் இயற்றியிருக்கிற கவிதைகள் மட்டும் ஒன்பது தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது அவரோட வாழ்க்கை வரலாறு நெஞ்சுக்கு நீதி ஆறுனா அவரோட கவிதை நிறையவே எழுதியிருக்கிற கவிதை, அதனால ஒன்பது தொகுதிகளா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் புறநானூற்று தாய் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த வசன கவிதை, வசன கவிதை ப்ராசஸ் போயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தமிழ்ல முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினது பாரதியார், அது எல்லாத்துக்கும் தெரியும். அதை வந்து புறநானூற்று தாய் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த வசன கவிதை ரொம்ப புகழ் பெற்றது.
சிலப்பதிகாரத்தை பற்றியும் கலைஞர் வந்து கவிதை வந்து எழுதியிருக்காரு. அதுல சின்னதா எழுதியிருக்க ஒரு கவிதை வந்து இங்க கொடுத்துருக்காங்க. இது சிலப்பதிகாரத்தை பற்றி கலைஞர் எழுதுனது தான். இந்த எட்டு சுவை பிட்டு தமிழ் கட்டித்தயிர் வட்டில் நிறை குட்டித்தர பட்டு கொடி கொற்றை குடை முத்துச்சர சோழனூர் வருவீரே அப்படின்னு கலைஞர் வந்து எதை எழுதியிருக்காரு? சிலப்பதிகாரத்துக்கு கலைஞர் வந்து ஒரு சின்ன கவிதை மாதிரி எழுதியிருக்கதா இங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் அறிஞர் அண்ணா வந்து இறந்துட்டார் அப்படின்னு கேள்விப்பட்ட போது கலைஞர் வந்து எழுதின இரங்கல் உரை மாதிரி இது. கண்மூடி கொண்டு நீ சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன், இன்று மண்மூடி கொண்டு கொண்டுன்னை பார்க்காமல் தடுப்பதென்ன கொடுமை அப்படிங்கிற தொடங்குற இந்த கவிதையையும் எழுதியிருக்காரு. அடுத்து தமிழகத்தோட தலைநகரான சென்னையில வள்ளுவர் கோட்டமும் தெற்கான கன்னியாகுமரியில வந்து வள்ளுவரோட சிலையை வந்து கலைஞர் அமைச்சிருக்காரு. இந்த வள்ளுவர் கோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் தேர், அவர் பிறந்த மாவட்டம் வந்து திருவாரூர் தான். ஸோ அங்கே உள்ள தேர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த தேர் மாதிரியில வந்து ஒரு சிற்ப தேர் வந்து இந்த வள்ளுவர் கோட்டத்துல இருக்கும். அந்த இதுக்குள்ள அந்த தேர்ல இருக்கிற உள்ளக்குள்ள பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையும் வந்து அந்த கர்ப்ப கிரகத்துல வந்து வச்சிருப்பாங்க. கருவறை வாயில்ல வந்து திராவிட கட்டிகளை கலை பாணியில வந்து தூண்களை அமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அரங்கம் வந்து குறள் மணி மாடம் அப்படின்னு பெயரிட்டு அழைக்கப்படுது. இங்குள்ள அரங்கம் என்னன்னு அழைக்கப்படுது? குறள் மணிமாடம் அப்படின்னு பெயரிட்டு அழைக்கப்படுது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களும் அதுல செதுக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் அந்த அரங்கம் குறள் மணிமாடம் அப்படின்னு அழைக்கப்படுது. அழிந்து போன நிலையில உள்ள பூம்புகார் அப்படிங்கிற அதே பொலிவுடக்கான கண்ணகி வாழ்ந்த ஊர்லயே உருவாக்கப்பட்டதுதான் இந்த பூம்புகார் கலைக்கூடம். சிலப்பதிகார காட்சிகள் சிற்ப வடிவமா இங்க வந்து எடுத்து சொல்லி காட்டியிருக்காங்க எங்க பூம்புகார் கலைக்கூடத்துல. அறிஞர் அண்ணா இருக்கார்ல, அவரோட நூத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் பதினஞ்சுல கலைஞர் கருணாநிதி அவர்களால சென்னையில தான் அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படிங்கிறது திறந்து வைக்கப்பட்டிருக்கு. சென்னையில அறிஞர் அண்ணா நினைவிடத்துல கன்னியாகுமரி காமராஜர் நினைவு மணிமண்டபம் ஈராக கலைஞர் எழுப்பிய ஒவ்வொரு கட்டுமானத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக வச்சா தமிழ்நாட்டோட வரைபடமே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சென்னைனா அறிஞர் அண்ணா, கன்னியாகுமரி க காமராசர் க க க அப்படின்னு வச்சுக்கோங்க. கன்னியாகுமரியில காமராசரோட நினைவு மண்டபம் லாஸ்டா மொத்தம் எல்லாத்தையும் இவர் ஒவ்வொரு ஊர்லயும் இந்த எட்ஜில எல்லாம் ஒவ்வொன்றா எழுப்பியிருப்பாரு. அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா தமிழ்நாட்டோட வரைபடமே முழுசா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இயல் இசை நாடகம் இதுலலாம் வந்து சிறந்து விளங்கினால்தான் இவர் முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு போற்றப்படுகிறார். மனோன்மணியம் சுந்தரனாரின் நீராரும் கடலுடுத்த அப்படிங்கிற பாடலை அரசு விழாக்கள் அனைத்திலும் தொடக்க பாடலாக வந்து பாடுவதற்கு வழிவகுத்தவர் நம்ம கலைஞர் கருணாநிதி. அதுக்கப்புறம் கல்வித்துறையை வந்து பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை அப்படின்னு ரெண்டாக பிரித்ததோடு தமிழ் வளர்ச்சித்துறை அப்படின்னு புதுசா ஒரு துயர் துறையை வந்து உருவாக்கி அது தமிழ் அறிஞரை வந்து அமைச்சராகவும் கலைஞர் வந்து நியமனம் பண்ணியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி பத்துல வந்து கோவையில தமிழ்நாட்டு அரசோட சார்பில் கலைஞர் வந்து உலக தமிழ் செம்மொழி மாநாட்டை வந்து நடத்திய போது தமிழின் பெருமைகளை விளக்கி செம்மொழியான தமிழ் மொழியான அப்படிங்கிற தொடங்கும் பாடலையே கலைஞர் வந்து இயற்றிக்கிறார். அப்ப செம்மொழியான த தமிழ் மொழியான இதோட லிரிக்ஸ் யார் எழுதியிருக்காருன்னா நம்ம கலைஞர் கருணாநிதி. இதுக்கு இசையமைச்சர்கள் யாருன்னா ஏ ஆர் ரகுமான். கிட்டத்தட்ட இதுல மூன்று தலைமுறையை சேர்ந்த கலைஞர்கள், இசை கலைஞர்கள் வந்து இதுல வந்து பங்கேற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குமரி, அதாவது கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையை கீழே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தமிழரோட முதன்மை மிளிவத்தை வந்து பொறிக்க செய்தார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இந்த தமிழ் உலக தமிழ் மாநாடு வந்து ஏற்பட்டப்பட்டதா சொல்லப்படுதுல. அப்ப வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா அதுல வந்து ஒரு லோகோ உருவாக்கியிருப்பாங்க. இந்த மாநாட்டோட இளஞ்சினை, அதான் லோகோ. அதுக்கு கீழே வந்து ஒரு வார்த்தை வந்து பொறிச்சிருப்பாங்க. அது என்னன்னா, குமரியில் நிறுவப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலையின் கீழ் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற தமிழினும் முதன்மை விழுமியத்தை தான் இந்த லோகோலையும் வந்து பொறிச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பத்துல உலக தமிழ் உலக தமிழ் செம்மொழி மாநாட்டுல லோகோல என்ன கீழே பொறிச்சிருப்பாங்க அப்படின்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற குறள் வந்து பொறிச்சிருப்பாங்க. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு சொன்னது கலைஞர் தான். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அப்படின்னு வாழ்ந்த கலைஞர் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல வந்து ஜூலை செவன்த்ல வந்து தொண்ணூத்தி நாலு வயசுல வந்து இறந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து பூத்தொடுத்தல் மற்ற எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியும் சில பாட்டு மற்ற லெசன்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். Thank you friends.